இது என்னன்னு பார்க்குறீங்களா? இதுதாங்க குலுக்கு ரொட்டி. வாங்க இப்போ குலுக்கு ரொட்டி எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். கேழ்வரகு மாவு கொஞ்சமாக நீங்கள் எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. அடுத்தது கொதிக்கிற தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி சப்பாத்தி மாவு அளவுக்கு நீங்கள் பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நல்லா கொதிக்கிற தண்ணியாக ஊற்றி நீங்கள் பிசைஞ்சு எடுங்க. அடுத்தது ஒரு இட்லி பாத்திரத்தில் கொஞ்சமாக நீங்கள் எண்ணெய் ஊற்றி ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு நம்ம பிசைஞ்சு வச்சுருக்க அந்த கேழ்வரகு மாவை சின்ன சின்ன உருண்டையாக நம்ம பிடிச்சி எடுத்துக்கலாம். கையில் மாவு ஒட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சமாக நீங்கள் எண்ணெய் தடவி இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி ஒரு பத்து நிமிஷம் நம்ம வேக வைக்கலாம். நல்லா வெந்துருச்சுங்க. பாருங்கள் எவ்வளோ நல்லா சாஃப்டாக இருக்குது. அதுக்கடுத்தது நான் கருப்பட்டி எடுத்திருக்கேன். நீங்கள் வெல்லமும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு சின்ன சொம்பளவு தண்ணி ஊற்றி அது கொதிக்கும் போது இந்த கருப்பட்டியை நல்லா தூள் பண்ணிவிட்டு அதில் கொதிக்க வைக்கிறேன். கொதிக்க வைக்கும் போதே நம்ம வேக வச்சு வச்சுருக்க அந்த கேழ்வரகு உருண்டையை அதில் போட்டு வேக வைக்கலாம். கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு பத்து நிமிஷத்தில் நமக்கு அந்த கருப்பட்டி நல்லா கட்டியாக வரும், உங்களுக்கு பாகு மாதிரி வரும். அந்த ஸ்டேஜில் நம்ம இறக்கிடலாம். அதுக்கப்புறம் அதில் கொஞ்சமாக நீங்கள் தேங்காய் தூவி சாப்பிடுங்க. நல்லா டேஸ்டியாக இருக்குங்க, உடம்புக்கும் ரொம்ப நல்லது. உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.